அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு நம் வாழ்க்கைக்கு தேவைப்படுகின்ற மிக முக்கியமான பதிவுங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலும் சுபகாரியங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் நமக்கு நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நிறைய பேருக்கு சுபகாரியம் அப்படின்னு சொன்னதுமே கல்யாணம் மட்டும்தான் அப்படின்னு ஞாபகத்துக்கு வரும். ஆனால் ஒருத்தருடைய வாழ்க்கையில சுபம் அப்படிங்கிறது நமக்கு நடக்கக்கூடிய நிகழக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களுமே சுபகாரியங்கள் தான். அதாவது குழந்தை பிறந்தாலும் சுபகாரியம்தான். குழந்தைக்கு மொட்டை அடிப்பது, காது குத்துவது, ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்க்கிறது, படிப்புக்காக வெளிநாடுகள் போவது, அப்படி நல்ல வீடு இடம் வாங்குறது எல்லாமே சுபகாரியங்களாகத்தான் விஷயங்கள் தான். அப்படி நம்முடைய வீட்டில் சுபகாரியங்கள் ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு, தடங்கல்கள் வந்துட்டே இருக்கு, வீட்டில் இது மாதிரி சுபகாரியங்கள் நடப்பதில் தாமதம் ஆகுது, அப்படிப்பட்டவங்களுக்கான பிள்ளையாருடைய முக்கியமான பதிவு தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். ஏன்னா எந்த ஒரு தடைகள் தாமதங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடந்தாலுமே முதல்ல நாம கும்பிடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் தான். எப்போதுமே பிள்ளையாரை வணங்கிட்டு தான் எந்த ஒரு விஷயமானாலும் நீங்கள் தொடங்கி பாருங்க. கண்டிப்பாக அதில் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமும் நமக்கு நிவர்த்தியாகி பிள்ளையாருடைய அருளால நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். அப்படி நம்முடைய வீட்டில் எல்லாம் சுபகாரியங்கள் எந்த தடயங்களும் இல்லாமல் நடப்பதற்கு பிள்ளையாரை எந்த முறையில நாம வணங்கணும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான பதிவு தான். எந்த ஒரு பரிகாரமும் நிறைய செலவுகள் எல்லாம் கிடையாது. ஸோ நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு எளிமையான விஷயம்தான் நம்முடைய வாழ்க்கையில காரிய தடைகளை எல்லாம் நீக்கி காரிய வெற்றியை தரக்கூடிய அற்புதமான தெய்வம் யாருன்னா பிள்ளையார் தான். இது எல்லாருக்குமே தெரிந்தது தான். அதனால தான் முதலில் எந்த காரியம் தொடங்கினாலுமே முதலில் பிள்ளையாரை போய் வணங்கிட்டு தேங்காய் உடைப்பது, இப்படி சின்ன சின்ன விஷயங்களை பிள்ளையாருக்கு செய்தாலே பிள்ளையார் மனம் மகிழ்ந்து நம்முடைய விஷயங்கள், அதாவது எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலுமே அதுல வெற்றியை தருவார் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குங்க. அதனாலதான் ஒரு கல்யாணம் நடக்கிறதா இருக்கட்டும், ஒரு யாகம் பண்றதா இருக்கட்டும், பூஜைகள் பண்றதா இருக்கட்டும், ஒரு வீட்டு கிரக பிரவேசம், அப்படி எல்லா விஷயங்களிலுமே முதல்ல பிள்ளையாரை மஞ்சள்ல பிடித்துட்டு வழிபாடு பண்ணுவோம். அதற்கு அப்புறமாகத்தான் காரியத்தையே செய்ய ஆரம்பிப்பாங்க. அப்படி செய்வதன் மூலமாக வந்து காரியத்துல இருக்கிற தடைகள் எல்லாமே நீங்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அந்த வகையில நம்முடைய குடும்பத்துல சுபகாரியங்கள் நடப்பதற்கு கல்யாணமா இருக்கட்டும், ஒரு குழந்தை பிறப்பா இருக்கட்டும், நிச்சயதார்த்தம், வேற ஏதாவது விஷயங்கள், வீடு வாங்குவது, நிலம் வாங்க, நல்ல ஒரு வேலை கிடைக்க, ப்ரொமோஷன் கிடைக்க, உங்க வாழ்க்கையில உங்களுக்கு என்ன விஷயங்கள் நடக்கணுமோ அந்த விஷயங்கள் வந்து நல்லபடியா நடத்தி குடு பிள்ளையாரப்பா அப்படின்னு என்று ஆத்மாத்மா வேண்டிட்டு இந்த எளிமையான பரிகாரத்தை வந்து நீங்க வீட்டுல பிள்ளையார மஞ்சள்ல பிடித்து வைத்தால் போதுமுங்க. ஏன்னா மஞ்சள் அப்படிங்கிறது மங்களகரமான பொருளுங்க. இந்த மஞ்சள் பிள்ளையாரை நாம் எப்படி வந்து பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு சூட்சமான விஷயமே எப்போதுமே குரு பார்க்க கோடி நன்மை. குரு பகவானுக்கு உரிய கிழமைனாலே அது வியாழக்கிழமை தான். அப்படிப்பட்ட வியாழக்கிழமையில மஞ்சள்ல பிள்ளையாரை பிடித்து வைத்து வழிபாடு செய்தோம்னா நமக்கு பிள்ளையாருடைய அருளும் குரு பகவானுடைய அருளும் கிடைச்சு குடும்பத்துல சுபகாரியங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். அப்படி இந்த மாதிரி மஞ்சள்ல விநாயகரை பிடித்து வைக்கிறப்போ சில வழிமுறைகளை நீங்க பின்பற்றினால் போதுங்க. இதற்கு நம்முடைய வீட்டில் ஏற்கனவே மஞ்சள் இருக்குதுன்னா அந்த மஞ்சளை எடுத்துக்கலாம். இல்லாட்டி இந்த ஒரு பரிகார முறைக்காக இந்த மஞ்சள் பாக்கெட்டை புதுசாக வாங்கி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் மட்டும் மஞ்சளை கொட்டிட்டு கொஞ்சம் மஞ்சளோடு சேர்த்து கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஜவ்வாது சேர்த்து கொஞ்சம் பன்னீர் விட்டு நல்லா கெட்டியாக சின்னதாக ஒரு உருண்டை மாதிரி அந்த மஞ்சளை பிடிச்சு வைத்தாலே போதும். அதற்காக இந்த பச்சை கற்பூரம் ஜவ்வாதுனா இது ஒரு நல்ல ஒரு வசியத்தன்மை ஈர்ப்புத்தன்மை தரக்கூடிய பொருட்கள். இது மாதிரி தண்ணீருக்கு பதிலாக பன்னீரோடு சேர்த்து பண்ணுறப்ப அந்த இடத்துல ஒரு தெய்வீக கடாட்சம் நமக்கு நல்லபடியாக இருக்கும். இது மாதிரி மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சதுக்கு அப்புறமா எப்போவுமே வெறும் தரையில் வைக்கக்கூடாதுங்க, தட்டத்திலும் வைக்கக்கூடாது. அதற்கு சின்னதான வாழை இலை எடுத்துக்கலாம், இல்லாட்டி வெற்றிலை எடுத்துக்கலாம், இல்லைன்னா அரச மரத்து இலை, இல்லாட்டி மா இலை இப்படி எடுத்துக்கலாம். இப்படி இலைகளில் வந்து நீங்கள் மஞ்சள் பிள்ளையாரை வைக்கணும். இதற்கு சின்னதான ஒரு குங்குமம் வைத்துட்டு ஒரு சின்னதான அருகம்புல்லை வச்சுக்கணும். உங்ககிட்ட என்ன பூ இருக்கோ அந்த பூக்களை வச்சுட்டு உங்கள் வீட்டில் எந்த சுபகாரியங்கள் நடக்கணுமோ இல்லாட்டி ரொம்ப தடைகள் எதில் இருக்கோ அதை மனசுல நினைத்து ஆத்மாத்மா மனசார நினைத்து வியாழக்கிழமையில நீங்கள் செய்யணும். அதுவும் குருஹோரையில் செய்யணும். எந்த டைம்னு பார்த்தீங்கன்னா காலை 6 to 7, மதியம் 1 to 2, இல்லாட்டி இரவு 8 to 9. இப்போ இந்த மாதிரி டைமில் பூஜை செய்வது ரொம்ப விசேஷம். இப்போ இந்த டைமில் நாங்கள் தவற விட்டுட்டோம், ஆஃபீஸ் எல்லாம் போகிறோம், வேலை இருக்குது அப்படிங்கிறவங்க மாலை நேரம் அல்லது காலை நேரம் இந்த நேரத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் வியாழக்கிழமையில தான் இந்த மஞ்சள் பிள்ளையாரை பண்ணணும். அவ்வளவுதான். இந்த மாதிரி வழிபாடு செய்யும்போது நீங்கள் ஓம் கம் கணபதியே நமக இல்லாட்டி ஓம் பிள்ளையாரப்பா போற்றி, இது எல்லாம் எளிமையான பிள்ளையாருடைய மந்திரங்கள். அப்படி சொல்லிட்டு பிள்ளையாருக்கு ஏதாச்சும் ஒரு நெய்வேத்தியமாக வச்சுட்டு தீபதூபம் ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு உங்கள் பூஜைகளை நீங்கள் முடிச்சுக்கலாம். அதிகப்படியாக நமக்கு 5 நிமிடங்கள் போதும் இந்த மஞ்சள் பிள்ளையாரை பிடிப்பதற்கு. அதற்கு அப்புறமா அந்த மஞ்சள் பிள்ளையார் பூஜை அறையில் அப்படியே இருக்கட்டும். அடுத்த வாரம் புதன்கிழமையில மஞ்சளை எடுத்து கொஞ்சமாக தண்ணீர் எடுத்து குழச்சி நெத்தியில வச்சுக்கணும். யாருக்கு சுபகாரியங்கள் நடக்கணும் என்று வேண்டிக்க வேண்டினோமோ அவங்க வந்து நெற்றியில வச்சுக்கிறது என்பது ரொம்ப விசேஷம். அப்படி வீட்டில் இருக்கிற எல்லாமே நெற்றியில வச்சதுக்கு அப்புறமா மீதியை கரைத்து செடிகளுக்கு ஊற்றிடலாம். இவ்வளவுதான். திரும்பி அடுத்த நாள் வியாழக்கிழமையில திருப்பி இதே மாதிரி மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு நீங்கள் வழிபாடு பண்ணணும். இப்படி தொடர்ந்து 11 வாரம் வியாழக்கிழமையில மஞ்சள் பிள்ளையாரை நீங்கள் உங்கள் வீட்டில் பிடிச்சு வைக்கிறப்ப நிச்சயமாக உங்கள் வீட்டில் தடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சுபகாரியங்கள் எல்லாமே விரைவிலேயே நமக்கு நடக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. அதனால் நம்பிக்கையோட பிள்ளையாரை இப்படி வழிபட்டோம்னா தும்பிக்கையால் என்னைக்குமே கைவிட மாட்டார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அதனால் நம்பிக்கையோட இந்த எளிமையான பரிகாரத்தை உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். நிச்சயம் தடைப்பட்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் சுபகாரியமும் பிள்ளையாருடைய அருளாலே கிடைக்கும். இந்த ஒரு விஷயம், அதாவது வேண்டி இருப்பது நடந்து முடிந்த பிறகு பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோவிலுக்கு போயிட்டு ஒரு சிதற தேங்காய் உடைச்சிட்டு சம்மந்தப்பட்டவங்க பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. ரொம்ப விசேஷமாக குடும்பத்தில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த ஒரு பதிவானது உங்கள் அனைவருக்கும் பிடித்திருக்கும்னு நினைக்கிறோம். நம் பதிவு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அதுபோல் நம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.